உன் தேவன் உன்னோடு இருக்கின்றார், அஞ்சாதே கலங்காதே. ஊரெல்லாம் உன்னை ஒதுக்கினாலும் உன் தேவன் விலக மாட்டார். உன் துக்கங்கள் எல்லாம் மாறும், சந்தோஷம் வாழ்வில் கூடும், துயரங்கள் எல்லாம் மறையும், நெஞ்சினில் நிம்மதி நிறையும். உன் தேவன் உன்னோடு இருக்கின்றார், அஞ்சாதே கலங்காதே. ஊரெல்லாம் உன்னை ஒதுக்கினாலும் உன் தேவன் விலக மாட்டார்.
உங்களுக்கு செவிசாய்ப்பவர் எனக்கும் செவிசாய்க்கிறார். லூக்கா பத்து பத்து. கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இல்லாதவனை இயங்க விடு, இயலாதவனை இயக்கிவிடு, முடியாதவனை விட்டுவிடு, முயலாதவனை முடுக்கிவிடு, ஆனால் விரும்பாதவனை தண்டித்துவிடு என்கிறார் கவிஞர் ஒருவர். நல்லவனாய் வல்லவனாய் ஊர் போற்ற உலகம் போற்ற உயரிய மதிப்பீடுகளோடு நேரிய எண்ணங்களோடு ஒருவன் வாழ வாய்ப்புகள் இருந்தும் விரும்பாமல் உதாசீனப்படுத்தினால் அவன் வாழ்வது வீணே, அவனுக்கு ஐயோ கேடு. ஒட்டுமொத்த மானிடர்கள் திருந்துவதற்கு ஜேசு விடுத்த வார்த்தைகள், கொடுத்த வாக்குறுதிகள், செய்த அருஞ்செயல்கள் பலரை சென்றடையவில்லை. மன்னிப்பு உண்டு, ஆனால் ஜேசுவையும் தெரியும், அவரின் வார்த்தைகளையும் தெரியும் என்று அலட்சியமாய் அகந்தையில் அன்பின்றி வாழ்பவனுக்கு ஐயோ கேடு. உழைக்க திடமான கை கால், மனதிற்கு போதிய தன்னம்பிக்கை இருப்பது தெரிந்தும் தந்திரத்தினால் மற்றவர்களுடைய வாழ்வை அழித்து தான் குறுக்கு வழியாக வாழ வேண்டு நினைப்பவர்களுக்கு கடவுளுடைய ஆசீர் ஒருபோதும் கிடைப்பதில்லை. மனிதர்களிடையே வேற்றுமையை உண்டாக்கி இனம், மதம், சாதி என்கின்ற வரையறைகளை புகுத்தி மனிதத்தை கொச்சப்படுத்தி மனித மாண்பை மதிக்காமல் வாழும் மனிதர்கள் உண்மையாகவே சமூகத்திற்கு தேவையற்றவர்கள். அப்படிப்பட்ட நிலையில் எங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செல்லாமல் இருக்க நாம் ஒவ்வொருவரும் எங்களையும் பார்த்து கொள்ள வேண்டும்.
ஆகவே நாம் இந்த சமூகத்தில் நல்லது செய்ய வேண்டுமெனில், உண்மை பேச வேண்டுமெனில், நீதிக்காக போராட வேண்டுமெனில் அன்பை நேசிக்க வேண்டும், பாசத்தை சுவாசிக்க வேண்டும், பகிர்வை பலப்படுத்தி இல்லாமையை இல்லாமலாக்க வேண்டும். அப்போதுதான் இறையாசீர் எமக்கும் எம் குடும்பங்களுக்கும் நிறைவாக கிடைக்கும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
பாலை நிலத்தில் மன்னாவை பொழிந்த ஆண்டவர் உனக்கு நன்மை செய்வார். அவரின் சமூகம் முன்பாகச் செல்லும் தீமைகள் உன்னை அணுகாது. இமயம் போல் சூழ்ந்திடும் துயரங்களை பனி போல் மறைந்திடச் செய்திடுவார். உலகம் முடியும் வரை உயிருள்ள தேவன் உடன் இருப்பார். உன் தேவன் உன்னோடு இருக்கின்றார். அஞ்சாதே, கலங்காதே.